கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலமான ஆகாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஞானத்தின் வீடு ஏழு தூண்கள் என்கிற தலைப்பிலே இது மூன்றாவது பகுதி. நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரத்தின் அடிப்படையிலே அதை நாம் கற்று வருகிறோம். ஒன்றாம் வசனம், ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து. ஞானம் என்பது தேவ ஞானமாகிய கிறிஸ்துவை குறிக்கிறது. நாம் அவருடைய வீடாயிருக்கிறோம், அவருடைய ஆலயமாயிருக்கிறோம் என்கிற காரியங்களை இதுவரை நாம் கற்றிருக்கிறோம். தேவ ஞானமாகிய கிறிஸ்துவின் வீடு, அதனுடைய இன்னொரு காரியம் ஒன்னு தீமோத்தேயு மூணாவது அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். பதினைந்தாவது வசனம், தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. தேவனுடைய வீடு, அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபை. நாம் முந்தின நிகழ்ச்சியில பார்த்தோம், நாம் தாம் தேவனுடைய வீடு என்று. இந்த வசனம் சொல்கிறது, தேவனுடைய வீட்டினுடைய இன்னொரு பகுதி சபை, தேவனுடைய சபை. சபையிலே அவர் தங்கியிருக்கிறார், வாசமாயிருக்கிறார். சபை அவருடைய வீடு. சபை ரெண்டு பகுதிகளாக, சபையில ரெண்டு பரிமாணங்கள் உண்டு. ஒன்று சரீரமாகிய சபை, கண்ணுக்கு தெரியாத உலகளாவிய சபை. அதை குறித்து நாம் ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சரீரமாகிய சபையில ஆவியானவர் நம்மை சேர்த்து விடுகிறார். எந்த சர்ச்சில் நீ மெம்பர்னு கேட்க வேண்டியதில்லை. ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டு பதிமூணு, நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனர் ஆயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு. நாம் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு. இந்த ஒரே சரீரம் அப்படின்னா சரீரமாகிய சபையை குறிக்கிறது.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே அதை குறித்து நாம் திட்டமாக பார்க்கிறோம். எபேசியர் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபை. நிரப்புகிறவருடைய, அதாவது நிரப்புகிறவாகிய கிறிஸ்து, கிறிஸ்துவனுடைய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். தலை கிறிஸ்து, உடல் சபை. இது இந்த சபையில, இந்த சரீரத்துலதான் ஆவியானவர் நம்மை சேர்த்து விடுகிறார். சரீரத்துக்குள்ளாக நாம் நம்மை ஞானசானம், சரீரத்துக்குள்ளாக்கப்படும் ஞானசானம். இது தண்ணீர் ஞானசானம் இல்லை, பரிசுத்த ஆவியின் ஞானசானம் இல்லை. நீங்க எந்த சபை, நம்ம ஒரு சபை பேரை சொல்றோம், நீங்க அதுல மெம்பரா அப்ளிகேஷன் நிரப்பி கொடுத்தீங்களா, சந்தா கட்டுறீங்களா, உங்க பேர் அவங்க ரெஜிஸ்டர்ல இருக்கா, உங்களுக்கு கல்யாணம் நடத்துவாங்களா, கல்ற உங்களுக்கு உண்டா, நல்லது கெட்டதுக்கு வருவாங்களா, இது தேவைதான். இது உலக பிரகாரமா இது தேவைதான். இந்த காரியத்துக்கு அடுத்த பகுதியில நான் வரேன். நாம் ரட்சிக்கப்பட்ட உடனே ஆவியா ஆவியானவர் தான் நம்மை ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிறார். ஆவியானவர் தான் Jesus வை நம்ப வைக்கிறார். Jesus வை ஒரு மனிதனுடைய மூளை நம்பாது. ஒரு திருமணமாகாத பெண்ணுக்கு பிறந்த ஒரு குழந்தையை கடவுள் என்று மனிதனுடைய மூளை நம்பாது. ஆவியானவர் தான் நம்ப வைக்கிறார். அந்த ஆவியானவர் தான் அந்த கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபையில நம்மை அதுக்குள்ளே சேர்த்து விடுகிறார். சரீரத்துக்குள்ளாக்கும், ஒரே சரீரத்துக்குள்ளாக்கும் ஞானசானம். சபைக்குள்ளே நம்மை மூழ்கடிக்கிறார், சபைக்குள்ளே நம்மை உள்ளே சேர்த்து விடுகிறார். இது சரீரமாகிய சபை. அதை குறித்து இன்னொரு விளக்கம் எபிரேயரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து ஒரு தெளிவு அநேக தேவ பிள்ளைகளுக்கு, சொல்லப்போனால் சில ஊழியக்காரர்களுக்கும் இல்லாததுதான் பெரிய குழப்பம். எபிரேயர்ல பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும். சர்வ சங்கமாகிய சபை. சர்வ சங்கம்னா நிறைய சங்கம், பலவிதமான சங்கங்கள் இருக்கு. எல்லா சங்கங்களும் சேர்ந்த ஒரு சபை. பல சங்கங்கள், சிஎஸ்ஐ ஒரு சங்கம், ஏஜி ஒரு சங்கம், சர்ச் ஆஃப் காட் ஒரு சங்கம், மெதடிஸ்ட் ஒரு சங்கம். இந்த மாதிரி பல குழுக்கள், பல சபைகள், பல சபை பிரிவுகள், ஸ்தாபனங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் ஒன்னா சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு.
அதுல இருக்க ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவன் அதுல கணக்குல வரமாட்டான். எந்த சபையில, எந்த குழுவுல, எந்த ஸ்தாபனத்துல, எந்த சபை பிரிவுல இருந்தாலும் அவைகள் அந்த ரட்சிக்கப்பட்டு இருக்கிறவர்களுடைய ஒரு கூட்டமைப்பு, சர்வ சங்கமாகிய சபை. பரலோகத்தில பேர் எழுதியிருக்கிறது. பரலோகத்துல ஒரு புஸ்தகம் இருக்கு, ஜீவ புஸ்தகம். ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதியிருக்கு. ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதியிருக்கிறவர்களுடைய ஒரு கூட்டமைப்பு, அதுதான் சபை. சரீரமாகிய சபை, கண்ணுக்கு தெரியாத சபை, உலகளாவிய சபை. அதுக்கு ரெஜிஸ்டர் ரெக்கார்டெல்லாம் பரலோகத்தில் இருக்கு. அதுக்கு தலைவர் இயேசு கிறிஸ்து. நேரடியா இயேசு கிறிஸ்து தலைமை தாங்கி நடத்துகிறார். ஒருத்தன் சபைக்கே போகல, எந்த சபையிலையும் சேரல, அது சரியான்னு கேட்டா சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஒழுங்கு இல்லை தான், அது அவனுக்கு பலவீனம் தான். ஆனா ஒருத்தன் சபைக்கே போக முடியாத சூழ்நிலை, அவன் குடும்பத்துல அவன் கிறிஸ்தவன் தெரிஞ்சு அவனை கொன்னுருவாங்க, அல்லது ஒரு பெண் இருக்கா, குடும்பத்துக்குள்ள இருக்கா, வெளியே போக முடியாது, அவ ரட்சிக்கப்பட்டுட்டா, எந்த சபைக்கும் போக முடியல. இல்ல ஒரு நாட்டுல, இன்னும் சில நாடுகள்ல ஆண்டவரை ஆராதிக்க முடியாது, அதற்கு தடை, அதற்கு பயங்கரமான கட்டுப்பாடு, தண்டனை எல்லாம் உண்டு. எந்த சபைக்கும் போக முடியாத சூழ்நிலையில ஒருத்தன் இருக்கிறான், அது வேற. அப்படி போக முடியாட்டாலும் சரீரமாகிய சபையில, ச சர்வ சங்கமாகிய பரலோகத்துல பேர் எழுதியிருக்கிற சபையில அவன் மெம்பர் தான். ஆவியானவர் ஏற்கனவே அவன் மெம்பரா சேர்த்து விட்டார். ஆனா உள்ளூர் சபைக்கும் ஒரு பங்கு உண்டு. அதை குறித்து நாம் வெளிப்படுத்தின விசேஷத்துல படிக்கிறோம். ஒன்னு இருபதுல படிக்கிறோம். என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம். இப்ப நட்சத்திரம் வந்து ஏழு தூதர்கள்னு ஆண்டவர் சொன்னார். ஏழு விளக்கும் ஏழு சபைன்னு சொன்னார். இந்த ஏழு சபை, ஏழு குத்து விளக்குன்றது லோக்கல் சர்ச். எங்க பேர் சொல்லப்பட்டிருக்கு எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா. ஒன்னு பதினொன்னுல வெளிப்படுத்தல லோக்கல் சர்ச், உள்ளூர் சபை. அதுக்கு அசம்பிளிஸ் ஆஃப் கார்டன் பேர் இருக்கலாம், சிஎஸ்ஐன்னு பேர் இருக்கலாம், சர்ச் ஆஃப் கார்டன் பேர் இருக்கலாம், மெதடிஸ்ட்னு பேர் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். இது உள்ளூர் சபை. உள்ளூர் சபை ஒரு விளக்கு. இப்ப சரீரமாகிய சபையில நட்சத்திரங்கள் போ போன்ற காரியங்களும் உண்டு.
நட்சத்திரம் எங்க இருக்கு? வானத்துல இருக்கு. சரீரமாகிய சபை நட்சத்திரம் மாதிரி. நட்சத்திரமும் நமக்கு தேவை. நட்சத்திரம் அந்த காலத்துல வானிலை ஆராய்ச்சி கிடையாது, அந்த காலத்துல ரேடர் கிடையாது, அந்த காலத்துல கடிகாரம் கிடையாது, கேலண்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. எப்படி திசை காட்டுகிற கருவி கிடையாது. எப்படி எல்லாம் கண்டுபிடிச்சாங்க? நட்சத்திரத்தை வச்சுதான். நட்சத்திரத்தை வச்சுதான் நேரம். வெள்ளி முளைச்சிடுச்சுன்னா காலையில ரெண்டுல இருந்து நாலு மணி. விடிவெள்ளி நட்சத்திரம் வந்துடுச்சுன்னா வானத்துல நேரம் வந்து காலையில ரெண்டுல இருந்து நாலு மணி. இப்படி கணக்கு பண்ணாங்க. சில நட்சத்திரங்கள் சில காலத்தில் தான் தென்படும். ஓ, அது இந்த மாசம் இந்த நாள் என்று நட்சத்திரங்கள் காலங்களை நேரங்களை குறிக்கிற ஒரு அடையாளமாக இருந்தது. அதனால நட்சத்திரங்கள் தேவைப்பட்டன வழிகாட்டுதலுக்காக, அடையாளங்களுக்காக. விளக்கு நட்சத்திர வெளிச்சத்துல படிக்க முடியாது. நட்சத்திர வெளிச்சத்துல ஒரு நுட்பமான வேலையை செய்ய முடியாது. அப்போ வந்து ராத்திரி நேரத்துல விளக்கு தேவை. அப்போ அந்த இருட்டுல விளக்கு பொருத்தி விளக்குல தான் எழுதுவாங்க, படிப்பாங்க, நுட்பமான வேலையை செய்வாங்க. சபை வந்து ஒரு விளக்கு மாதிரி. உள்ளூர் சபை விளக்கு மாதிரி, சரீரமாகிய சபை, உலகளாவிய கண்ணுக்கு தெரியாத சபை, அது நட்சத்திரம் மாதிரி. ரெண்டுமே இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த உள்ளூர் சபை உலகளாவிய சபையில ஒரு அங்கம், அவ்வளவுதான். அது தனியா செயல்பட முடியாது, தனியா பிச்சை எடுத்து அது செயல்பட முடியாது. அதனுடைய ஒரு அங்கம், அதனுடைய ஒரு சின்ன ஒரு வெளிப்பாடு என்று சொல்லலாம். அதனால உள்ளூர் சபை நிச்சயமாக தேவை. உள்ளூர் சபையில நமக்கு அதை குறித்து முதல் வெளிப்பாடு யாக்கோபுக்கு தான் வந்துச்சு சபையை பத்தி. முதல் வெளிப்பாடு தேவனுடைய வீடு என்கிற வெளிப்பாட்டை யாக்கோபு தான் பெற்றான். யாக்கோபு சபை காலத்தை சேர்ந்தவன் இல்லை, அவன் பழைய ஏற்பாட்டை சேர்ந்தவன். ஆனால் அவனுக்கு சபையை குறித்து ஒரு வெளிப்பாடு இருந்தது. ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினேழாம் வசனம், அவன் பயந்து இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இதனுடைய இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறு அல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். இருபத்தி இரண்டாம் வசனம், நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுடைய வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான்.
இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். ஊரை விட்டு உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக யாக்கோபு ஓடுறான். ஓடும்போது அவன் வழியிலே ஒரு திறந்த வெளியில ஒரு கல்லை தலைக்கு வைத்து தூங்குகிறான். ஒரு தரிசனத்தை காண்கிறான். ஒரு ஏணி, ஏணியில தூதர்கள், ஏணிக்கு மேல கர்த்தர் பேசுறாரு, வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. அப்பதான் சொல்றான், இந்த இடம் தேவனுடைய வீடு. பெத்தேல்னு பேர் வைக்கிறான். பெத்தேல்னா தேவனுடைய வீடுன்னு அர்த்தம். வானத்தில் வாசல்னு சொல்றான். ஒரு ஏணி, அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல ஒரு தொடர்பு, ஒரு பாலம், அதுதான் தேவனுடைய வீடு. அவன் என்ன சொல்றான்? இருபத்தி ஒண்ணுல சொல்றான், என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணு வாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். இந்த கல் தேவனுடைய வீடாகும், தசமபாகம் செலுத்துவேன். தேவனுடைய வீட்டை குறித்த ஒரு அழகான ஒரு ஒரு படப்பிடிப்பு இங்க இருக்கு. யாக்கோபுக்கு வந்த ஒரு வெளிப்பாடு. அங்க என்ன நடக்குது? தூதர்களை பார்க்கிறான், கர்த்தரை பார்க்கிறான். அது ஒரு சபை என்பது வானத்துக்கும் பூமிக்கு நடுவுல, வானத்தின் வாசல்னு சொன்னான். வானத்துக்கும் பூமிக்கு நடுவுல ஒரு பாலம், ஒரு ஏணி. அங்கே தூதர்கள் வந்து ஊழியம் செய்வார்கள் சபையில. கர்த்தர் பேசுவார். கர்த்தர் பேசுறார், நான் வந்து இந்த பூமியை உனக்கு உன் சந்ததிக்கும் தருவேன், நீ பரம்புவாய், உன் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், நான் உன்னோடு இருந்து உன்னை காத்து திரும்பி வர பண்ணுவேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். கர்த்தர் பேசுறார். சபை என்பது கர்த்தர் பேசுகிற இடம். அங்க போய் சபை என்கிற ஒரு அமைப்பு, ஒரு உள்ளூர் சபை இருக்கு. பெரிய பிரசங்கியார் அங்க இல்லாம இருக்கலாம். பல பாஸ்டர்களுக்கு ஒன்றும் சாமர்த்தியமா பிரசங்கம் பண்ண தெரியாது. ஜெபம் பண்ணுவாங்க, ஆத்துமாக்களை விசாரிப்பாங்க, ஆத்துமாக்கள் மேல பாரம் கொள்ளுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச பிரசங்கத்தை பண்ணுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் முக்காவாசி பாஸ்டருக்கு பிரமாதமா பிரசங்கம் பண்ண தெரியல, பிரமாதமா வேத அறிவு கிடையாது. ஆனா அங்க கர்த்தர் பேசுறாரு. நான் பார்த்த வரைக்கும் அனுபவத்துல முக்காவாசி சபைகள்ல ஆவியின் வரங்கள் கிடையாது. உள்ளூர் சபைகள்ல அங்க ஒரு தீர்க்க தரிசனமோ ஒரு ஒரு தெய்வீக சுகமோ ஒரு பிசாசு ஓடுறதோ முக்காவாசி சபையில கிடையாது. ஆனாலும் அங்கேயும் கர்த்தர் பேசுறாரு. சில சபைகள்ல தான் அது இருக்கு, சில பாஸ்டருக்கு இருக்கு இந்த வரங்கள் எல்லாம், சில பாஸ்டருக்கு இருக்கு, அல்லது சபையில இருக்கக்கூடிய சில மக்களுக்கு இருக்கும். ஆனாலும் அது ஒரு சபை, அது ஒரு உள்ளூர் சபை. அங்க கர்த்தர் எப்படியாவது பேசுவார். வசனத்தின் மூலமோ பாட்டின் மூலமோ சாட்சியின் மூலமோ அது ஏதாகிலும் ஒரு விதத்துல கர்த்தர் பேசுவார். கர்த்தர் யாக்கோபோடு பேசுறார். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறான். நீ எனக்கு இதெல்லாம் செஞ்சா நான் இதெல்லாம் உமக்கு செய்வேன். இது ஒரு சிறுபிள்ளைத்தனமானது தான். இது ஆரம்ப கட்டம். இது வந்து ஒரு சிறந்த முன்மாதிரியா எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நீர் எனக்கு இதை செய்தால் நான் உமக்கு தசமபாகம் கொடுப்பேன், சபைக்கு வருவேன், உம்மை வணங்குவேன் என்பது சரியான முன்மாதிரியான ஒரு ஒப்பந்தம் கிடையாது, ஒரு உடன்படிக்கை கிடையாது. ஆனா ஆரம்ப கட்டம், அப்பந்தான் அவன் ஆண்டவரோட அவனுக்கு ஒரு ஆரம்ப தொடர்பு, சின்ன பிள்ளைத்தனமான ஒரு ஒப்பந்தம் தான். ஆனா ஒரு ஆண்டவரும் மனிதனும் உடன்படிக்கை பண்ணி கொள்கிற இடம் சபை. என்னை காப்பாத்துனா, என் தேவையை சந்திச்சா, என்னை பாதுகாப்பு சமாதானம் கொடுத்தா கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். அப்படி இல்லைன்னா தேவனாய் இருக்க மாட்டாரா? இது ஒரு முதிர்ச்சியான ஒரு உடன்படிக்கை அல்ல. இது ஆரம்ப கட்டத்துல புதுசா வர்றவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. புதுசா ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்படாம புதுசா சபைக்கு வர்றவன் இப்படிதான் இருப்பான். என்ன சொல்றான்? என்னை காப்பாற்றணும், எனக்கு ஆகாரம் கொடுக்கணும், எனக்கு வஸ்திரம் கொடுக்கணும், என்னை சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணினால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். இந்த கல் தேவனுக்கு வீடாகும், நான் தசம்பாகம் கொடுப்பேன். இந்த மாதிரி பொருத்தனை பண்றது. இது வந்து சபையில புதுசா வந்தவன் இப்படிதான் பேசுவான். வளர்ந்தவன் வேற மாதிரி பண்ணுவான். வளர்ந்தவன் யோபு சொன்ன மாதிரி, நீர் என்னை கொன்று போட்டாலும் நான் உண்மையில் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னான். பவுல் சொன்னான், வருங்காலமோ நிகழ்காலமோ அதிகாரமோ தூதர்களோ மரணமோ பட்டயமோ உபத்திரவமோ நாசமோசமோ ஒன்றும் என்னை பிரிக்க மாட்டாது என்று சொன்னான். இதெல்லாம் வளர்ந்த முதிர்ச்சி அடைந்த நிலை. இந்த மாதிரி ஒரு சபையில தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவில் உடன்படிக்கை ஏற்படுகிறது. நீர் இதெல்லாம் எனக்கு செஞ்சிருந்தா, இதெல்லாம் எனக்கு நடந்தா நான் இதெல்லாம் உமக்கு செய்வேன், சபைக்கு வருவேன், உம்மை வணங்குவேன், உமக்கு தசம்பாகம் கொடுப்பேன். ஆனால் மக்கெதோனியா சபையை பாருங்க, மிகுந்த உபத்திரவத்திலும் மிகுந்த கொடு கொடிய தரித்திரத்திலும் அவர்கள் சந்தோஷமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். இது வளர்ந்த அனுபவம், முதிர்ந்த அனுபவம். இது ஆரம்ப கட்ட அனுபவம். இப்ப சபைன்றது கர்த்தரோட உடன்படிக்கை பண்ணி கொள்கிற இடம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற இடம், உள்ளூர் சபை, கர்த்தரை உணர்கிற இடம், தேவனோடு ஒரு தொடர்பு ஏற்படுகிற இடம். ஒரு ஏணி, ஒரு வாசல், வானத்தின் வாசல், ஒரு ஏணி.
ஒரு தூணை நட்டினா, முதல் சபை பாருங்க, ஒரு தூணை நட்டி ஒரு கல்லை நட்டி எண்ணெய் ஊத்தினா அதான் சபைனா. அப்புறம் இது ஏல் பெத்தேல் மறுபடியும் வரான் அதே இடத்துக்கு. அதே இடத்துக்கு வந்து ஒரு பலிபீடத்தை கட்டுறான். சபை வந்து ஒரு தூணா இருந்து அப்புறம் பலிபீடமா மாறுது. தேவனுடைய வீடு தான். வீடு என்பது முதல்ல ஒரு தூண் தான் நட்டப்படுகிறது, அப்புறம் ஒரு பலிபீடம் கட்டப்படுகிறது, அதுக்கப்புறம் அது ஆசரிப்பு கூடாரமாய் மாறியது, அதுக்கப்புறம் அது தேவனுடைய ஆலயமாய் மாறியது. அப்படியே அது வந்து வளர்ச்சி அடைகிறது. அதனால தேவன் இங்கே இருக்கிறார், அதை நான் அறியாதிருந்தேன். தேவன் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார். தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னத்தை எல்லாரும் உணர்றதில்லை. வீட்டுல வளர்ந்தவர்கள், முதிர்ந்தவர்கள், ஸ்திரப்பட்டவர்கள் தான் எப்போதும் வீட்லேயும் ரோட்லேயும் எல்லா நேரங்களிலும் பிரசன்னத்தை உணர்றாங்க. மற்றவங்க சபையில தான் போய் உணர்றாங்க. ஆரம்ப கட்டம் உள்ளவங்க, இன்னும் ஸ்திரப்படாதவங்க, வளராதவங்க, முதிர்ச்சி அடையாதவங்க, அவங்களுக்கு தேவ பிரசன்னத்தை உணரணும்னா சபைக்கு போறாங்க. சபையில மட்டும்தான் உணர்றாங்க. அதனால தேவ பிரசன்னத்தின் ஸ்தலம், தேவனுடைய சத்தத்தை கேட்கிற இடம், அதுதான் உள்ளூர் சபை. இதுதான் ஒரு ஆரம்ப கட்ட ஒரு படம், சபையை பத்தி ஒரு படம். அதுக்கப்புறம் நாம் ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், இருபத்தி எட்டாம் வசனத்துல பார்க்கிறோம். தேவனானவர் சபையில முதலாவது அப்போஸ்தலரையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு அற்புதங்களையும், பின்பு குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவிதமான பாஷைகளையும் ஏற்படுத்தினார். சபையில ஆண்டவர் ஊழியக்காரர்களை ஏற்படுத்தினார், அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, போதகர்கள். அதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதங்களை ஏற்படுத்தினார். சபையில சபை அற்புதங்கள் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை, ஒரு இடம். அற்புதங்கள் எல்லாருக்கும் நடப்பதில்லை, எப்போதும் நடப்பதில்லை. அற்புதங்கள் சிலருக்கு தான் நடக்கிறது, சில நேரங்களில் தான் நடக்கிறது. எல்லாரும் அற்புதங்களை பெற்றுக்கொள்வதில்லை. அது நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் அற்புதம் பண்ணுவார், எப்போதும் அற்புதம் பண்ணுவார். அதிசயம் எல்லாருக்கும் நடக்கும், அதிசயம் எப்போதும் நடக்கும். அற்புதம்ன்றது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அதான் அற்புதம். ஆனா அற்புதம் நடக்கும், சபையில நடக்கும். அந்த பாஸ்டருக்கு அற்புதங்களை செய்யும் சக்தின்ற வரம் இல்லாம இருக்கலாம். அந்த சபையில் இருக்கிற யாருக்குமே அற்புதங்களை செய்யும் சக்தின்ற வரம் இல்லாம இருக்கலாம். ஆனாலும் அந்த சபையில அற்புதம் நடக்கும், ஏதாகிலும் ஒரு விதத்துல நடக்கும்.
ஜெபத்தின் மூலமாக, வசனத்தின் மூலமாக, யாருடைய விசுவாசத்தின் மூலமாகவோ அது நடக்கும். கர்த்தர் அதை செய்வார். நான் ஒரு சபைக்கு போயிருந்தேன். அந்த பாஸ்டருக்கு ஒன்றும் அற்புதங்களை செய்கிற சக்தி வரலாம் கிடையாது. அது இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு ஆவிக்குரிய சபைன்னு சொல்ல முடியாது, பாரம்பரிய சபைன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கட்டான். அந்த மாதிரி ஒரு சபை. காலை ஆராதனையில பிரசங்கம் பண்ண போயிருக்கேன். பிரசங்கம் பண்ணேன், தீர்க்க தரிசனம்லாம் சொன்னேன். ஜெபம் பண்றதுக்கு ஜனங்க வந்தாங்க. ஒரு சகோதரி ஜெபம் பண்ண வந்தா. கொஞ்சம் கால் பலவீனமான சகோதரி தான். ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தை வயிற்றுல உருவாகி இருக்கிறா. டாக்டருங்க சொல்லிட்டாங்க, இந்த குழந்தை உடம்பு சரியில்லாத குழந்தை, உடல் ஊனமுற்ற குழந்தை, அதனால அந்த குழந்தைய இந்த கருவை கலைச்சிடலான்னு சொன்னாங்க டாக்டருங்க. ஆனா அந்த சகோதரி என்னிடத்துல வந்து சொன்னாள், ஐயா மனசு வரலையா, அது ஒரு உயிர் தானே, ஒரு கொலை பண்ண மனசு வரலையா, என்ன செய்யன்னு தெரியல என்று சொன்னாள். நான் சொன்னேன் நான் நான் சொன்னேன் எனக்கு தீர்க்க தரிசனம் வரல, வெளிப்பாடும் வரல. ஆனா நான் ஒண்ணு சொன்னேன், அதை கருவை கலைச்சா அது கொலை, அதை நம்ம செய்யக்கூடாது. இப்படி ஜெபம் பண்ணலாம், கர்த்தருக்கு சித்தமான அதுவா கலைஞ்சு போகட்டும், கருச்சிதைவு ஏற்படட்டும். அந்த குழந்தை பிறக்கிறது கர்த்தருக்கு சித்தம் இல்லைன்னா அந்த கரு சிதைஞ்சு போயிரட்டும், அப்படி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் அந்த குழந்தை பிறக்கிறதா இருந்தா சுகத்தோடு பிறக்கட்டும், நம்ம ஜெபம் பண்ணுவோம். நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு எந்த வெளிப்பாடும் வரல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நான் யாருக்கு ஜெபம் பண்ணாலும் எனக்கு வெளிப்பாடு வரும். பாதி வெளிப்பாடை நான் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. பாதி வெளிப்பாடை நான் சொல்லுவேன். எனக்கு ஒரு வெளிப்பாடும் வரல, உண்மையை நான் சொல்றேன். நான் அதுக்கப்புறம் மறந்துட்டேன். குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய தூக்கிட்டு பிரதிஷ்டை பண்றதுக்காக சபைக்கு வந்தாங்க. பாஸ்டர் கேட்டாரு, இந்த குழந்தைக்கு என்னம்மா பேரு? பிரைட்டா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. என்ன பிரைட்டான இடம், வித்தியாசமான பேரா இருக்க, பெண் குழந்தைக்கு அப்படி வைக்க மாட்டாங்களே. இல்ல, BrightKennedyன்னு ஒருத்தர் வந்து ஜெபம் பண்ணாரு வயிற்றுல இருந்தப்போ, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அவர் ஜெபம் பண்ணாரு. அவர் ஜெ ஜெபித்தது போலவே குறையில்லாம என் குழந்தை பிறந்திருக்கு, அதனால பிரைட்டான்னு வச்சிருக்கிறேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ஒரு அற்புதம் சபையில நடந்திருக்கு, அதனால எனக்கு அற்புதங்களை செய்யும் சக்தி வரும், எப்பயாவது வேலை செய்யும். அது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் அக்கேஷன்ஸ். அற்புதங்களை செய்யற சக்தி வரம் கிட்டத்தட்ட எனக்கு கிடையாது. போற இடத்துலாவது யாராவது ஒருத்தர் சுகமாவாங்க, அதான் அது நடக்கும். அது சுகமளிக்கிற வரம். தீர்க்க தரிசனம் அது வந்துகிட்டே இருக்கும். எனக்கு அதிகமாக வேலை செய்யறது வெளிப்பாடுகளின் வரம் தான், அது வந்துகிட்டே இருக்கும். பாதி இப்போ தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது எனக்கு எதுக்கு ஜெபம் பண்ணாலும் யாருக்கு ஜெபம் பண்ணாலும் வரும். பாதியை நான் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன், பாதியை சொல்லுவேன்.
குணமாக்கு வரங்களும் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. போற இடத்துல யாராவது ஒருத்தராவது சுகமாவாங்க. ஆனா அற்புதங்களை செய்யும் சக்தி கிட்டத்தட்ட எனக்கு கிடையாது. ரொம்ப ரேரா அபூர்வமாக வேலை செய்யும். அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையில அது வேலை செஞ்சு அந்த சகோதரிக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. அதனால வயிற்றுக்குள்ள இருந்த உடல் ஊனமுற்ற குழந்தையை கர்த்தர் சுகமாக்கினார். ஏன்னா அந்த சகோதரி பல டாக்டர் இடத்துல போய் பல ஸ்கேன் எடுத்து உறுதிப்படுத்திட்டு அவங்க ஜெபம் பண்ண வந்தாங்க. அதனால சபை என்பது அங்க வரமே யாருக்கும் இல்லாட்டா கூட சபையில வந்து நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அங்கே ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும். அதான் சபையில கர்த்தர் அற்புதங்களை ஏற்படுத்தினார். பிதாவே, Jesus வின் நாமத்துல உம்முடைய வீடாகிய சபையை குறித்து நாங்க கற்றுக்கொண்டோம், ஒரு பகுதி கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, அது வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஒரு ஏணியா இருக்கு. தேவ பிரசன்னத்தின் இடமாய் இருக்கிறது. தேவ சத்தத்தை கேட்கிற இடமாய் இருக்கிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் உடன்படிக்கை ஏற்படுகிற இடமாய் இருக்கிறது. அதற்காக சோத்திரம் ஆண்டவரே. மட்டுமல்ல, சரீரமாகிய சபை, பரலோகத்தில பேர் எழுதியிருக்கிற சபை, உலகளாவிய கண்ணுக்கு தெரியாத சபையில ஆவியானவர் எங்களை எல்லாம் சேர்த்து விட்டிருக்கிறதுக்காக சோத்திரம் ஆண்டவரே. அந்த சபை நட்சத்திரத்தை போல இருக்கிறது, வழி வழிகாட்டுகிறது, வழி நடத்துகிறது, அடையாளங்களை காட்டுகிறது, காலங்களை குறித்து திசைகளை குறித்து அடையாளங்களை வழிகாட்டுதல்களை காட்டுகிறது. அதற்காக சோத்திரம். உள்ளூர் சபை விளக்கு மாதிரி இருக்கிறதுக்காக சோத்திரம். எங்களுக்கு ஆண்டவரே உள்ளூர் சபை ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. ஆண்டவரே, அது ஒரு அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு உண்டாக்குகிறது. அற்புதங்களை செய் செய்கிற சக்தின்றது ரொம்ப சிலரிடத்தில் தான் அந்த வரம் இருக்கிறது. அந்த வரம் இல்லாட்டா கூட ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது விசேஷ விசுவாச வரம் தேவை அற்புதத்தை பெற்றுக்கொள்ள, அந்த வரமும் இல்லாட்டா கூட சபையில போய் நாங்கள் நிற்கும் போது எந்த வரமும் இல்லாமலே கூட அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சூழ்நிலையை சபை உண்டாக்குகிறதற்காக சோத்திரம். அற்புதங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக, வழி நடத்துவீராக. Jesus வின் மூலம் பிதாவே, ஆமென்.